சொல்லுங்கன்னே சொல்லணுமா? சொல்லுங்க.
Kalmunai மாநகர சபைக்குட்பட்ட மருதமுனை பிரதேசத்தில் திண்ம கழிவகற்றல் தொடர்பில் மக்கள் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் குறித்து திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏ.ஆதம்பாவா நேரடியாக சென்று பார்வையிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் மருதமுனைக்கான இணைப்பாளர் தோழர் குமாயுன் இப்ராஹிமின் அழைப்பை ஏற்று தேசிய மக்கள் சக்தியின் கல்முனை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஏ.ஆதம்பாவா நேரில் சென்று பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டார். இதனை அடுத்து ஊர் பிரமுகர்களுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். திண்ம கழிவகற்றல் தொடர்பில் மருதமுனை மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான நிரந்தர தீர்வொன்றை பெற்றுத்தர துரிதகதியில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் இங்கு கலந்துரையாடிய பொதுமக்கள் தமது கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் கல்முனை மாநகர சபை ஆணையாளருடன் தொலைபேசி ஊடாக குறித்த பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடினார். பின்னர் மிக விரைவில் இதற்கான மாற்று தீர்வினை பெற்றுத் தருவதாக கூறிய பாராளுமன்ற உறுப்பினர் மருதமுனை கடற்கரை பிரதான வீதியில் அமைக்கப்பட்டு வரும் சிறுவர் பூங்காவின் அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பிலும் நேரடியாக பார்வையிட்டார்.
இது ஏற்கனவே ஒரு கதை அடிச்சு வந்து பிஓக்கு வந்து
நமக்கான நமது ஊடக மொழி TM News.